ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சூறாவளி காற்றோட தான் நான் வந்திருக்கேன். இது சூறாவளி காற்று தான் சொல்லணும். ஏன்னா திடீர்னு கிளைமேட் மாறி இந்த மாதிரி காற்று வீச ஆரம்பிச்சிருச்சு. இது எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி தான் எல்லா லேடிஸோட மனசுலேயும் ஒரு சூறாவளி காற்று வீசும். அப்படி தானே, உண்மை தானே? இது எனக்கு இந்த சூறாவளி காற்று பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, என் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்க காற்றை விடவா, புயல் காற்றை விடவா இந்த காற்று அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இதை பார்க்கும்போது ஒரு கான்ஃபிடென்ட் என்னென்னா, இதுவும் கடந்து போகும். இந்த காற்று வீசி எப்படி அமைதியாகுதோ, இந்த மர அசைவுலாம் எப்படி அமைதியாகுதோ, அது மாதிரி நம்ம மனசுக்குள்ளே ஓடுறது ஒரு நாள் அமைதியாகும், இதுவும் கடந்து போகும்னு ஓடிட்டுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா கோயம்பேடில் போய் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அந்த பச்சை மிளகாவை எடுத்து வத்தல் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து சுண்டக்காய் வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு. நம்மளுக்கு என்ன தான் ஸ்டால் வேலை பிஸ்னஸ் வேலை இருந்தாலும் இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். வீட்டில் பசங்களும் இருக்காங்க, சாப்பிட்ணும் இல்லையா. இது வந்து தயிர் நான் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா கோவக்காய், நெல்லிக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாமே நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது தான். கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா கட் பண்ணிகிட்ருக்காரு வத்தலுக்கு, கோவக்காய் வத்தலுக்கு. நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அது ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து நெல்லிக்காய் 3 கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா என்கிட்ட பெரிய பாத்திரம் எதுவுமே கிடையாது, ரொம்ப சின்ன சின்ன பாத்திரங்க தான். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காய வைக்கிறதுனால அடியில் அழுகிடும். அதை நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா பருப்பு பொடி, நெல்லிக்காய் பருப்பு பொடிக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கோவக்காய் கட் பண்ணி 5 கிலோ இது வத்தல் காய போட்டாச்சு. பச்சை மிளகாய் நான் சொன்னேன் இல்லையா, குட்டி குட்டி பாத்திரம் தான் இருக்குன்ட்டு. புடவைக்கு உள்ளே எல்லாமே கீரை ஐட்டம் தான் நான் வச்சுருக்கேன். இது ஆக்சுவலி பேக் டு ஃப்ரண்ட்டு போகிற மாதிரி இருக்குது. நான் அது உங்களுக்கு வீடியோவில் வரேன் பாருங்கள். இது எல்லாமே அடியில் புடவைக்கு உள்ளே இருக்கிறது எல்லாமே கீரை. ஸோ இதுதான் நான் சொன்னேன் பேக் டு ஃப்ரண்ட் போகிற மாதிரி இருக்குன்ட்டு. இது எல்லாமே கீரைங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 10 10 கட்டு, எல்லாத்துலேயும் 10 10 கட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி, அடுத்தது ஸ்டால் போயாச்சு. இது பார்த்திங்கன்னா ஸ்டால் இன்றைக்கி ரொம்ப நல்லாவே போச்சு. இது ஒரு ஃப்ளாட்டில் தான் நான் புக் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ரொம்ப நல்லா போச்சு. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா போச்சு. என்னால் மார்னிங் ஃபுல்லாகவே என்னால் எடுக்க முடியல, நைட்டு தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you friends.